விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பொதுவாக எங்கள் அனைவருக்குமே நோய்கள் ஏற்படுவது என்று சொன்னால் எங்களுக்கு தெரிந்து காய்ச்சல், தடுமல், இருமல், வயிற்றுவலி, உடல்வலி, வாந்தி, வயிற்றோட்டம் இப்படியான விடயங்கள் தான் பொதுவான நோய்களாக எங்களுக்கு காணப்படுகின்றது. எங்களுக்கு தெரிந்தவை என்று கூட சொல்லலாம். இதை தாண்டி பலவிதமான குணப்படுத்தக்கூடிய, குணப்படுத்த முடியாத பல நோய்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அடிக்கடி எங்களுக்கு காய்ச்சல், தடுமல் போன்ற நோய்கள் ஏற்படுவதுண்டு. காரணம், நாங்கள் சில நேரங்களில் மழையில் நனைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். அப்படி இல்லாவிட்டால் வேறு பல காரணிகள் அதற்கு காரணமாக இருக்கும். வைரஸ் தொற்று மற்றும் காலநிலை மாற்றங்கள் காரணமாக எங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. காய்ச்சல் அல்லது தடுமல் கொண்ட ஒருவருக்கு அருகில் இருந்தால் கூட எங்களுக்கு இது பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றன. அல்லது குடும்பத்தில் யாருக்காவது ஏற்பட்டால் கூட எங்களுக்கு கட்டாயமாக காய்ச்சல், தடுமல், இருமல் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. சில நேரங்களில் சொல்வார்கள் இல்லையா, விளையாட்டுத்தனமாக ஒன்றெடுத்தால் ஒன்று இலவசம் என்பதை போல காய்ச்சல் வந்தால் தடுமல், தலைவலி இப்படி ஏதாவது ஒன்று சேர்ந்து எங்களுக்கு வந்துவிடும். தடுமல் வந்தால் கூட சில நேரங்களில் மூக்கிலிருந்து இரத்தம் வழிவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. இது சில நேரங்களில் பரம்பரை பரம்பரையாக இருக்கின்ற ஒரு நோய் அறிகுறிகளாகவும் இருக்கலாம். அல்லது திடீரென்று வேகமாக தும்மும் போது எங்களது உடலில் இருந்து சிறிதளவு இரத்தம் கசிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. சில நேரங்களில் மருத்துவர்கள் இதற்கு பயப்பட தேவையில்லை என்று கூறி அதற்குரிய மருந்து வகைகளை எங்களுக்கு தருவார்கள். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு, இவருக்கு 63 வயது, இவருக்கு திடீரென்று தும்மல் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் போது அவரது குடல் திடீரென்று வெளியே வந்த சம்பவம் அந்த நாட்டு மக்களையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக ஆராய்ந்த போது குறித்த அந்த 63 வயதான நபருக்கு அண்மையில், அதாவது 15 நாட்களுக்கு முன்னதாக சிஸ்டெக்டமி எனப்படுகின்ற சிறுநீர்ப்பை அகற்றுவதற்கான அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவருக்கு அடி வயிற்றில் தையல் போடப்பட்டிருந்த நிலையில் சில நாட்களுக்கு பின்னதாக குறித்த அந்த தையலானது மருத்துவர்களால் அகற்றப்பட்டிருக்கின்றது. குறித்த தையல் மருத்துவர்களால் அகற்றப்பட்ட பின்னர் இந்த 63 வயதான நபர் தனது குடும்பத்தாரோடு சேர்ந்து வெளியே ஒரு உணவகத்திற்கு சாப்பிட சென்றிருக்கிறார். குறித்த அந்த வயதான நபர் அவரது குடும்பத்தாரோடு இணைந்து சந்தோஷமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த வேளை திடீரென்று அவருக்கு தும்மல் ஏற்பட்டிருக்கின்றது. தும்மலும் இருமலும் ஒரே நேரத்தில் ஏற்படும் போது இவர் தும்மலை அடக்க முடியாமல் தும்மியிருக்கின்றார். இதன் போது திடீரென்று இவருக்கு தும்மிய வேகத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட இடத்திலிருந்து குடல் உடனடியாக வெளியே வந்திருக்கின்றது. இதனால் பயந்து போன அவர் தனது சட்டையால் வயிற்றை மூடிக்கொண்டு உடனடியாக ஆம்புலன்ஸை அழைத்து மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றார். இதன் போது மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் ஆம்புலன்ஸில் வைத்து இந்த நபருக்கு வலி நிவாரணிகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதன் போது வைத்தியசாலைக்கு சென்றதன் பின்னதாக 3 சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இணைந்து அந்த வயதான நபரின் குடலை மீண்டும் வயிற்றுக்குள் கவனமாக வைத்து சிறுகுடலில் காயங்கள் ஏதேனும் இருக்கின்றதா என்பதையெல்லாம் பரிசோதித்துவிட்டு காயங்கள் இல்லாத நிலையில் இந்த 63 வயதான நபருக்கு உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வெற்றிகரமாக இந்த சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் குறித்த இந்த வயதான நபரின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்பட்டிருக்கின்றது. வெறும் தும்மலால் வயிற்றில் இருந்த குடல் வெளியே வந்த சம்பவமானது ஒட்டுமொத்த அமெரிக்கர்களையும் உலகையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது என்றே சொல்லலாம்.